வயநாட்டில் வாக்களித்த மக்களை காப்பாற்ற ராகுல்காந்தி ஏன் செல்லவில்லை என்றும், ஹல்வா கிண்டுவதை பேசுவதுதான் முக்கியமா என்றும் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வயநாடு உண்மையிலேயே அந்த உயிரிழந்த உயிர்களுக்கு எனது அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிற நூற்றி இருபது பேர் உயிரோடு நிலச்சரிவில் புதையுண்டு இருக்கிறார்கள். ஏன் அந்த மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள் அல்லவா? உங்களுக்கு பாராளுமன்றத்தில் இந்த அல்வாக்கின்றதை பேசுறதுதான் முக்கியமா? இன்று நீங்கள் ராஜினாமா செய்தால் கூட அந்த பகுதி மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஏன் அங்கே போகவில்லை? ஏன் அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று துடிதுடித்து ஓடி வரவில்லை? அங்கே சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள், நமக்கு ஓட்டு போடுவார்கள் என்று ஓட்டுக்கு ஓடி வந்த நீங்கள் ஏன் நிலச்சரிவிற்கு ஓடி வரவில்லை?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.